ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சண்டே லஞ்ச் காம்போ தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாகவும் கொஞ்சம் வெரைட்டியாகவும் நல்லா சூப்பராக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ காய்கறி பாதி நறுக்கி வச்சாச்சு. என்னென்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். சேனக்கிழங்கு கொஞ்சம் பெரிய சைஸாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 300 கிராம் அளவுக்கு நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். Cauliflower fry. So சேனக்கிழங்கு எதுக்கு அப்படின்னா நல்ல மசாலாலாம் போட்டு பொரியல் பண்ணலான்னு. காலிஃப்ளவர் ஃப்ரைக்காக காலிஃப்ளவர் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதில் வந்து தண்ணியில் போட்டு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து மஞ்சள் தண்ணி, உப்பு தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்துக்கலாம் யூஸ்வல். இன்றைக்கி வந்து வெஜிடபிள் பிரியாணி பண்ணலாம்னு சொல்லிட்டு, ஸோ நல்லா ஒயிட் பாஸ்மதி ரைஸ், நான் யூஸ் பண்ணுறது India Gate classic basmati rice. அதை இப்போ தான் களைஞ்சிட்டு தண்ணி விட்டு வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆகுது. நம்ம வெஜிடபிள் பிரியாணி தான் இன்றைக்கி வந்து மெயின் டிஷ் இல்லையா, அதனால் வந்து பீன்ஸ் எண்ணி ஒரு 6 அடி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை பட்டாணி, ஒரே ஒரு கேரட்டு, பிரியாணிக்கு ஒரு தக்காளி, நம்ம வந்து சைட் டிஷ் கொஞ்சம் கிரேவியாக இருக்கணுங்கிறதுக்காக பாசிப்பருப்பு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு தக்காளி, பிரியாணிக்கான 2 பச்சை மிளகா. அப்புறம் வந்து ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல் என்றைக்காவது ஒரு நாள் நமக்கு வந்து இது சப்பாத்தி நீங்கள் டக்குன்னு ரெடிமேட் சப்பாத்தி பார்க்கும்போது சாப்பிட்ணும் அப்படின்னு தோணும். ஸோ அதனால் வந்து ரெடிமேட் சப்பாத்தி ஒரு பேக்கெட்டு ஒரு 6 தான் இருக்கும். அந்த ஆளுக்கு ஒரு 1, 1.5 அந்த மாதிரி எடுத்து சாப்பிட்டா சரியாயிடும். ஸோ இன்றைக்கி மெயின் கோர்ஸ் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பிரியாணியும் சப்பாத்தியும். சைட் டிஷ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு தால், காலிஃப்ளவர் ஃப்ரை, சேனக்கிழங்கு பொரியல். அதுதான் இன்றைக்கி வந்து லஞ்சு. ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல் தயிர். அதை வந்து இன்றைக்கி மெயின் ரைஸும் சப்பாத்தியும் இருக்கிறதுனால தயிர் சாதம் வேண்டாம், ராய்த்தாவை கூட நம்ம பண்ணிக்கலாம். அதான் இன்றைக்கி. ஸோ முதல்ல இது ரெண்டையும் நான் வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு வேலை என்ன செஞ்சிடலாம்னா இதை கொதிக்கிற தண்ணியில் போட்டுடலாம். இது குக்கரில் விட்டு லைட்டாக புளி தண்ணி விட்டு ஒரு விசில் விட்டு வேக வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருவோம். பீன்ஸ், கேரட்டு, பச்சை பட்டாணியை நறுக்கிடலாம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க விட்டுருக்கேன். மஞ்சள் பொடி, உப்பு. இது கொதிக்கும் பொழுது நம்ம காலிஃப்ளவர் போட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம், இல்லை சில சமயம் 2 மினிட்ஸு, 2 நிமிஷங்கிறதே ஜாஸ்தியாக கூட இருக்கும். ஏன்னா வெந்து நம்ம அதில் காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட் இருக்காது. அதனால் ஒரு நிமிஷத்துலேயே அதை ஆஃப் பண்ணி நம்ம தண்ணியை வடித்து எடுத்து வச்சிடலாம். அப்போ தான் காலிஃப்ளவர் ஃப்ரை சூப்பராக இருக்கும். பக்கத்தில் ஒரு குக்கரில் அந்த சேனக்கிழங்குக்கு ஏற்ற மாதிரி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு மஞ்சள் பொடி, உப்பு, புளி தண்ணி விட்டு வச்சுருக்கேன். குக்கரை க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஹை ஃப்ளேமில் ஒரு 2 விசில் கழித்து அதை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப வேக விட்டோம்னா அதுவும் நல்லா இருக்காது. இங்கே இன்னொரு குக்கரில் வந்து நம்ம பாசிப்பருப்பு தாலுக்கு ஒரு 2-3 டீஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் விட்டு கடுகு, ஜீரகம், வாசனைக்கு கசூரி மேத்தி பொரிய விட்டு பெருங்காயம், வரமிளகாய் சேர்த்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு நாட்டு தக்காளி நல்லா பழுத்ததை வந்து வதக்கிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு பாசிப்பருப்பை வேக வச்சிடலாம். இது நம்ம ப்ரிப்பரேஷன் நிறையா தடவை பார்த்துருக்கோம். அது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், குளிர்ச்சியாகவும் இருக்கும். இப்போ இந்த பக்கம் நான் என்ன செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு காய்கறி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம காலிஃப்ளவர் ஃப்ரைக்கு வந்து மாவு ரெடி ஆயிடுச்சு. பஜ்ஜி மாவு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். பஜ்ஜி மாவுங்கிறது உங்களுக்கு பொதுவாக ஒரு 3 பங்கு கடலை மாவு, 1 பங்கு அரிசி மாவு அப்படி இருக்கும் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுறது. அந்த மாதிரி தான் வந்து பஜ்ஜி மாவு ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு அது கூட அடிஷ்னலாக ஒரு 2-3 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அப்போ தான் கிறிஸ்பினஸ் கிடைக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு, கொஞ்சம் அரிசி மாவுக்கும் மைதா மாவுக்கும் காரம் இருக்கணுங்கிறதுனால கொஞ்சம் வரமிளகாய் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நல்லா நொறுக்கி கசூரி மேத்தி, காஞ்ச வெந்தய இலை, கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு. முதல்ல வந்து இந்த மாவு எல்லாத்தையுமே ட்ரையாக மிக்ஸ் பண்ணிவிட்டு பஜ்ஜி மாவு அளவுக்கு இல்லாமல் இன்னும் திக்காக வந்து இந்த மாவை ரெடி பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம காலிஃப்ளவரை அதில் போட்டு வந்து பெரட்டி எடுத்துக்கணும். ஸோ இப்போ காலிஃப்ளவர் வந்து முடிச்சுட்டு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நான் உள்ளே வந்து கொஞ்சம் பேபி கார்ன் வச்சுருந்தேன். இந்த பேபி கார்ன் தனியாக பொரியலாக செய்கிறதுக்கும் பத்தாது, அதனால் இதையும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா பேபி கார்ன் வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கு தனியாக இதே ப்ரொபோர்ஷனில் மாவு சேர்த்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து பிரியாணிக்கு தேவையான காய்கறி கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி உரிச்சு ரெடியாக வச்சுருக்கேன். கொஞ்சம் காலிஃப்ளவர் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம தக்காளி வெங்காயம் மட்டும் நறுக்கணும் அப்படின்னா பச்சை மிளகா வந்துட்டு நறுக்கி வச்சிட்டோம் அப்படின்னா குக்கரில் வந்து பிரியாணியை ஏற்றிடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய சேனக்கிழங்கு வந்து ரெடியாக இருக்குது. அதுக்கு வந்து நார்மலாக நான் பெருசாக பயங்கரமாக எண்ணெயில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து கல்யாண சேனக்கிழங்கு அப்படின்னு சொல்லி பொரிச்சு எடுப்போம். அந்த மாதிரி இல்லாமல் இது ஒரு சிம்பிளான கரம் மசாலா சேர்த்து ஒரு பொரியலாக பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் இருக்கேன். ஸோ அதனால் இதை வடி விட்டுருவோம். சேனக்கிழங்கு வேக வச்சுருந்தால அந்த குக்கரில் இப்போ வந்து 3-4 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் போட்டேன். அது அப்படியே லைட்டாக இப்போ தான் வந்து உருகிருக்கு. இப்போ அதில் வந்து நம்ம மசாலா பொடி சேர்த்துடலாம். முதல்ல பொடி இல்லை, மசாலா பொருட்கள். பட்டை இவ்வளோ பெரிய பீஸ் 2-3 எடுத்திருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, இது எல்லாத்தையும் போட்டு பொரிச்சு எடுத்துருவோம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இங்கே கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பெரிய வெங்காயம், தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது ரெண்டும் வதங்கினதுக்கப்புறமா காய்கறியை சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ பக்கத்தில் வந்து இந்த மீடியம் சின்ன பர்னரில் வந்து எண்ணெய் வச்சுருக்கேன். நம்ம வந்து இதை பொரிச்சு எடுத்துடலாம் காலிஃப்ளவரை. ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து முதல்ல மாவை வெறும் ட்ரையாகவும் பரட்டக்கூடாது, நம்ம பஜ்ஜி மாவு அளவுக்கு ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப நீர்க்கவும் இருக்கக்கூடாது, அப்படியே பெசரிட்டு இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எல்லாத்த விட காலிஃப்ளவர் வெந்திருக்கக்கூடாது, அது ரொம்ப மஸ்ட்டு. அந்த ஒரு நிமிஷம் போட்டு எடுக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அது அளவுக்கு எடுத்தால் தான் டேஸ்ட் இருக்கும். அதை இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சோன்னே போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ எங்கள் பருப்பு வந்து விசில் போயாச்சு. இதில் இனி உப்பு போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அப்படியே ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்குவோம்.
பிரியாணிக்கு மசாலா ஐட்டம் எல்லாம் வறுப்பட்ட உடனேயே காய்கறி, தக்காளி வெங்காயம் வதக்கி காய்கறியெல்லாம் போட்டாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம காஷ்மீரி சில்லி பவுடர், கரம் மசாலா, பிரியாணி மசாலா எல்லாமே உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அளவு போட்டுக்கலாம். ஸோ நல்லா கமகமான்னு வேணும்னா பிரியாணி மசாலாவை நிறையவே தூக்கலாக போட்டுக்கோங்க. லைட்டாக இருக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஸோ அதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு லைட்டாக கொஞ்சம் ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை போட்டிருக்கேன். ஒரு கப்பு பாசுமதி ரைஸுக்கு 1.75 கப்பு கரெக்டாக இருக்கும். இல்லை எனக்கு நல்லா வெந்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 2 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நான் யூஸ் பண்ணுறது India Gate classic basmati rice. So தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுட்டு கொதிக்கும் போது பார்ப்போம். இப்போ நான் வந்து ஒரு ஈடு மட்டும் நம்ம காலிஃப்ளவர் ஃப்ரை போட்டு எடுத்தாச்சு. நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. ஸோ அதை முடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து அடுத்து இதையும் போட்டுடலாம், பேபிகார்னையும். ஸோ இப்போ நான் வந்து பிரியாணிக்கு தண்ணி ஊற்றி ரைஸ் போட்டுடுறேன். பேபிகார்ன் ஃப்ரையும் போட்டு எடுத்தாச்சு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி காலிஃப்ளவர் ரெடி ஆனதுக்கப்புறமா பேபிகார்னும் ஸோ இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி அதே மாவு ப்ரொபோஷனெல்லாம் அதே தான் போட்டு எடுத்தாச்சு. பயங்கர கிறிஸ்பியாக இருக்குது, எப்படா சாப்பிடுவோன்னு இருக்குது. ஸோ இப்போ வந்து சேனக்கிழங்கு பொரியலுக்கு இப்போ நம்ம பொரிச்சு எடுத்தேன் இல்லையா எண்ணெய், அதுலேருந்து ஒரு 2-3 டீஸ்பூன் இல்லை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுருக்கேன். இப்போ இதில் வந்து சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் மெல்லிசாக நறுக்கியிருக்கேன் குட்டி குட்டியாக. இது நல்லா அப்படியே வந்து வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கக்கூடிய சேனக்கிழங்கை சேர்த்து அது கூட வந்து நமக்கு மசாலா வந்து என்ன வேணுமோ அந்த அளவுக்கு மசாலா. நான் வந்து என்ன யூஸ் பண்ண போகிறேன்னா கரம் மசாலா போடலாம், அதுக்கப்புறம் வந்து வரமிளகாய் பொடி போட்டுக்கலாம்னு இருக்கேன், அவ்வளோதான். ஸோ அது தண்ணியை வடியை விட்டு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். அந்த நமிப்பு, அதாவது அரிப்பு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால புளி சேர்த்தும் வேக வச்சுருக்கேன். ஸோ அது நல்லா கோல்டனாக வெங்காயம் வந்து வறுபடட்டும். ஸோ ஹை ஃப்ளேமில் 2 விசில் விட்டு நிறுத்தியாச்சு. தானாகவே ப்ரெஷரும் போயாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பிரியாணி பாசுமதி ரைஸில் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நம்ம ரொம்ப மெதுவாக அப்படியே கொஞ்சம் லைட்டாக ஒரு 2 நிமிஷம் கழித்து கரண்டி காம்பை வச்சு மெதுவாக கிளறி விடுவோம். இல்லைன்னா அந்த பாஸ்மதி ரைஸ் வந்து உடைய ஆரம்பிச்சிடும். ரொம்ப ஜென்டிலாக மென்மையாக பண்ணணும், இல்லாட்டி பாதி பாதியாக உடையும். ஸோ தண்ணியினுடைய அளவு வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உதிரு உதிராக ரொம்ப குழைவாக இல்லாமல் உதிரு உதிராக நல்லாவே இருக்குது. ஸோ அது ரொம்ப சூடாக இருக்குது. அதை கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் சாதம் தங்கியிருக்கும். அதை வந்து நம்ம காய்கறியோடு சேர்த்து வந்து நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் எல்லா பக்கமும் உங்களுக்கு வந்து காய்கறி அந்த மசாலா எல்லாமே பரவும். இல்லாட்டி கீழே மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட்டாக வெள்ளையாக சாதம் மட்டும் இருக்கும். மெதுவாக அப்படியே ஜென்டிலாக கிளறி விட்டுடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், சேனக்கிழங்கு பொரியலும் முடிஞ்சது. நல்லா அப்படியே வந்து வேக வச்சு தண்ணியை டோட்டலாக வடித்து அப்படியே வந்து மேக்ஸிமம் ஒரு 50% வந்து ஃப்ரை தான் பண்ணியிருக்கேன். அதில் வந்து மிளகாப்பொடி, உப்பு, சொன்ன மாதிரி கரம் மசாலா எல்லாம் போட்டு ரெடி ஆகிடுச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ரெடிமேட் சப்பாத்தி அதுவும் போட்டு எடுக்க ஆரம்பிச்சாச்சு. நம்மளுடைய லஞ்ச் வந்து இன்னும் ஒரு 4-5 சப்பாத்தி போட்டால் வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆகிடும். செம்ம டேஸ்டியான, ஹெல்த்தியான, அருமையான லஞ்ச் வந்து ரெடி. என்னென்னு பார்த்துடலாம். மெயின் கோர்ஸ் நமக்கு வந்து வெஜிடபிள் பிரியாணி பாஸ்மதி ரைஸில் பண்ணது, சப்பாத்தி, அதுக்கு பெஸ்ட்டு சைட் டிஷ்ஷாக இருக்கக்கூடிய பாசிப்பருப்பு தால், எல்லாத்துக்கும் ஆல் டைம் ஃபேவரட்டான ஃப்ரை, காலிஃப்ளவர் ஃப்ரை, இது வந்து பேபிகார்ன் ஃப்ரை, அதுக்கப்புறம் எல்லாருக்குமே பிடிச்ச சேனக்கிழங்கு ஃப்ரை. ஸோ அருமையான லஞ்ச் ரெடி. நீங்களும் ஒரு நாள் இந்த லஞ்சை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.